90 பாகை அமைக்கிறதுக்கு 3 முறைகள் இருக்கு. சரியா? மொத்தமாக 90 பாகை அமைக்கிறதுக்கு நம்ம 3 முறைகளை பயன்படுத்துறோம். அந்த 3 முறைகள்ல 2 முறைகள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். நீங்க 90 பாகை அமைக்கும் போது நான் சொல்லித்தர போற 3 முறையில எது உங்களுக்கு இலகுவான முறையா இருக்கோ அதனை வைத்துக்கொண்டு 90 பாகை அமைக்கலாம். முதல்ல முறை 1. முறை 1 வந்து மிகவும் இலகுவானதா இருக்கு. அதற்கு என்ன செய்யணும்னா, ஒரு நேர்கோடு ஒண்ணு வரைங்க பார்ப்போம். உங்க ரூலரையும் பென்சிலையும் பயன்படுத்தி ஒரு நேர்கோடு வரையணும். சரியா? நேர்கோடு ஒன்று வரையணும். அந்த நேர்கோடு வரைந்ததுக்கு அப்புறமா கவராயத்துல உங்களுக்கு ஒரு விருப்பமான நீளத்தை எடுத்துக்கொண்டு, சரியா, விருப்பமான நீளத்தை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து இங்க ஒரு வில், சரியா, கவராயத்தின் பாருங்க இந்த இடத்துல உங்கள்ட முள்ளை வைத்துக்கொண்டு இங்க ஒரு வில், அதே மாதிரி இதை இந்த பக்கமா சுழற்றும் போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா ஒரு வில். மொத்தமாக அரைவட்டம் வரைய தேவையில்லை. பாருங்க, 2 விட்கள் மட்டும் அமைக்கணும். அந்த குறிப்பிட்ட நீளத்தை வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட விருப்பமான ஒரு நீளத்தை கவராயத்தில் எடுப்பதன் மூலம் அதனை இணைத்து இந்த இடத்தில் கவராயத்தின் முள்ளை வைத்து இங்க ஒரு வில், வலப்பக்கமாக ஒரு வில், இடப்பக்கமாக ஒரு வில், அந்த அமைப்பை முதல்ல வரையணும். இதனை வரைந்ததுக்கு பிறகு பாருங்க, இப்ப இந்த கவராயத்தின் நீளம் உங்களுக்கு இருக்குதானே, அதனை வைத்துக்கொண்டு நீங்க இந்த இடத்தை ஒரு மையமாக வைத்துக்கொண்டு ஒரு இரு விட்கள் வரைந்து முடித்துட்டோம். இரு விட்கள் வரைந்து முடித்துட்டோம். அடுத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே நீளத்தை பயன்படுத்தி கொண்டு கவராயத்தின் முள்ளை இப்ப இந்த இடத்துல வைங்க. கவனமா நான் இண்டிகேட் பண்ணி காட்டுறேன், கவனமா பாருங்க. எங்க இந்த வில்லும் இந்த நேர்கோடும் சந்திக்குதோ இந்த புள்ளியில கவராயத்தின் முள்ளை வைத்து ஒரு வில் ஒண்ணு வெட்டுங்க. சரியா? ஒரு நீளமான ஒரு வில் வெட்டுங்க. இல்லைன்னா சில நேரங்கள்ல பாருங்க, நீங்க இப்படி ஒரு வில் வெட்டுனீங்கன்னா இன்னொரு வில் இப்படி வரும், ரெண்டுமே இடைவெட்டாத மாதிரி இருக்கும். சரியா? ரெண்டுமே இடைவெட்டாத மாதிரி இருக்கும். அதனால என்ன செய்ய போறோம்னா, நல்ல நீளமான ஒரு வில் ஒன்று வரைந்தீங்கன்னா நல்ல நீளமான ஒரு வில் வரைந்துட்டு அதற்கு மேலதிகமாக நமக்கு தேவையில்லாத பிரதேசங்களை இறுதியா அழித்துக் கொள்ளலாம். இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்த ஒரு வில், அதே மாதிரி அதே அளவுல கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல சரியா வைக்கணும். சரியா? சரியா எங்க இந்த வில்லும் நேர்கோடும் சந்திக்குதோ அந்த இடத்துல வைத்துக்கொண்டு இன்னொரு வில் வெட்ட போறோம். இப்ப இந்த 2 விட்களும் இடைவெட்டுது தானே, அந்த இடைவெட்டுற பிரதேசத்தையும் ஆரம்பத்தில் 2 விட்கள் வரைவதற்கு பயன்படுத்திய பிரதேசையும் ஒரு நேர்கோட்டினால் இணைக்கும் போது 90 பாகை கிடைத்து விட்டது. இதுதான் 90 பாகை. இவ்வாறுதான் முதலாவது முறை, முதலாவது அடிப்படை முறையில 90 பாகை வரைகிறது இதுதான். பாருங்க, குயிக்கா ஒரு ரீகேப் மாதிரி பார்ப்போம். என்ன செய்தோம்? முதல்ல ஒரு நேர்கோடு வரைந்தோம். ஒரு விருப்பமான அளவிடையை வைத்துக்கொண்டு 2 விட்கள் வெட்டினோம். அதே அளவை வைத்துக்கொண்டு இங்கே கவராயத்தின முள்ளை இந்த இடத்துல வைத்து மஞ்சள் நிற இடத்துல வந்து கவராயத்தின் முள்ளை வைத்து இந்த எல்லோ கலர்ல ஒரு வில், அதே மாதிரி இந்த பச்சை நிற இடத்துல வைத்து இந்த பச்சை கலர் will. இரண்டுமே சந்திக்கிற புள்ளியும் ஆரம்பத்தில் இந்த விட்கள் வரைவதற்கு பயன்படுத்த புள்ளியும் நேர்கோட்டினால் இணைக்கும் போது 90 பாகை அமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் அடிப்படை முறையில் 90 பாகை அமை. இப்போ இரண்டாவது முறை மூலமாக எவ்வாறு 90 பாகை அமைக்கிறதுன்றது பார்ப்போம். முறை 2. முறை 2ல நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, அதே மாதிரிதான் ஆரம்பத்துல ஒரு நேர்கோடு ஒன்று வரையணும். சரி, ஆரம்பத்துல ஒரு நேர்கோடு வரைந்து அந்த நேர்கோட்டிற்கு மேலே ஒரு அரைவட்ட வில் வரையணும். உங்களுடைய கவராயத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு அரைவட்ட வில் ஒன்று வரையணும். சரி, முதல்ல அரைவட்ட வில் வரைங்க பார்ப்போம். கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து அரைவட்ட வில் ஒன்று வரைய போகிறோம். சரியா, அரைவட்ட வில் ஒன்று வரைய போகிறோம். அரைவட்ட வில் வரைந்ததுக்கு அப்புறமா அந்த அரைவட்ட வில் வரைகிறதுக்கு பாருங்க, அரைவட்ட வில் வரைகிறதுக்கு ஒரு நீளம் பயன்படுத்தினேன். அதாவது கவராயத்தின் முள் இங்கேயும் கவராயத்தின் பென்சிலை இந்த இடத்துலையும் வைத்து இதனை இப்படி சுழற்றுவதன் மூலம் தான் இந்த அரைவட்ட வில் வரைந்தோம். இதே நீளத்தை வைத்துக்கொண்டு அதனை மாற்றக்கூடாது. அதனை மாற்றாமல் அதே நீளத்தை வைத்துக்கொண்டு கவராயத்தின் முள்ளை இந்த இடத்தில் வைத்து, ஓகே, முள்ளை இந்த இடத்துல வைக்க வேண்டும். அதாவது வில்லும் நேர்கோடும் சந்திக்கிற இடத்துல அந்த முள்ளை வைத்து இங்கே ஒரு வில் வெட்டுங்க. சரியா, இங்கே ஒரு வில் வெட்டுங்க. சொல்லும் போதே நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதே மாதிரி மறுபடியும் இந்த இடத்துல நீங்க இந்த இடம் பெர்ஃபெக்டா வரைந்திருந்தாதான் அடுத்த வில் உங்களுக்கு பொருத்தமானதாக வரும். இப்ப என்ன செய்ய போறீங்கன்னா, இந்த வில்லும் அரைவட்டமும் சந்திக்கிற இடத்துல முள்ளை வைத்து கொண்டு இன்னொரு வில் வெட்டுங்க, இன்னொரு வில் வெட்டுங்க. அதுதான் நான் கலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு செப்பரேட் பண்ணி வரைந்து காட்டியிருக்கிறேன். இதற்கு அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இப்ப இரண்டு விட்கள் வரைந்துட்டோம் தானே. ஓகே, இந்த இரண்டு விட்கள் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப இந்த இரண்டு விட்களை பயன்படுத்தி கொண்டு மேலும் சில விட்கள் வரைய போறோம். இப்ப என்ன செய்யுங்க, கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து, அதாவது இந்த முதலாவது வில்லும், ஓகே, முதலாவது வில்லும் அரைவட்டமும் சந்திக்கிற இடத்துல இந்த கவராயத்தின் முள்ளை வைத்து ஒரு வில் வெட்டுங்க, மேல் நோக்கி ஒரு வில் வெட்டுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல அடுத்து நான் இன்னொரு கலர்ல ஐடென்டிஃபை பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து கொண்டு, சரியா, கவராயத்தின் முள் இந்த இரண்டாவது தானத்துல இருக்கணும். ஏபின்னு போடுவோமே, ஏ தானத்துல மஞ்சள் நிற களத்துல காட்டியிருக்கிறேன். சரியா, கவராயத்தின் முள்ளை வைத்து மேல் நோக்கி ஒரு வில். அதே மாதிரி பி தானத்தில் கவராயத்தின் முள்ளை வைத்து மேல் நோக்கி ஒரு வில். இவ்வாறு வரைய வேண்டும். இறுதியாக நம்மளோட விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதாவது 90 பாகை அமைக்கிறதுக்கு தானே இவ்வளவு செய்திருக்கிறோம். இந்த இரண்டு விட்களும் சந்திக்கிற புள்ளியும் ஆரம்பத்தில் பயன்படுத்திய நேர்கோடு, ஆரம்பத்தில் நாம் அரைவட்ட வில் வரைகிறதுக்கு பயன்படுத்தின நேர்கோட்டையும் இணைக்கும் போது அது கட்டாயம் 90 பாகையாக இருக்கும். இது வந்து ஒரு 90 பாகையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த இரண்டு முறைகள்ல தான் பெரும்பாலும் பாஸ் பேப்பர்ல வர்ற கேள்விகளுக்கு நம்ம 90 பாகை அமைக்கிறோம். மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து ஒரு முறை சொல்றேன் பாருங்க. முதல்ல ஒரு நேர்கோடு வரைத்தோம். ஒரு விருப்பமான அளவிடையை வைத்துக்கொண்டு கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து ரெண்டு விட்கள், அந்த இரண்டு விட்கள்ல இருந்தும் ஓகே மேலொரு வில், இந்த விட்கள்ல வில்லுல இருந்து இந்த ஒரு வில், ரெண்டும் சந்திக்கிற புள்ளியும் ஆரம்பத்தில் அரைவட்டம், அதாவது ஆரம்பத்தில் உள்ள இரண்டு விட்களும் வரைகிறதுக்கு பயன்படுத்தின புள்ளியும் இணைக்கும் போது 90 பாகை கிடைக்கும். அடுத்து இரண்டாவது முறையில் எவ்வாறு 90 பாகை அமைக்கணும்னா ஒரு நேர்கோடு, அதில் ஒரு அரைவட்ட வில் வரைய வேண்டும். அடுத்து அந்த அரைவட்ட வில் வரைகிறதுக்கு பயன்படுத்தின அதே நீளத்தை கொண்டு இரண்டு விட்கள் அந்த அரைவட்டத்தில் வரைந்து அதிலிருந்து மேலதிகமாக ஒரு கோண இருசம கூறாக்கி அமைக்கப்படுகிறது. கோண இருசம கூறாக்கினா என்ன அப்படின்றது உங்களுக்கு கிளியரா தெரியணும். அதுக்கடுத்து இந்த இரண்டு விட்களும் சந்திக்கிற புள்ளியும் ஆரம்பத்தில் இந்த அரைவட்டம் வரை பயன்படுத்தப்பட்ட புள்ளியும் நேர்கோட்டினால் இணைக்கும் போது அவை ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். அதாவது 90 பாகையை தரும். 90 பாகைனா செங்கோணம் தானே, அதுதான் நம்ம இந்த இடத்துல வரைந்திருக்கிறோம்.